அன்பு தமிழ் உறவுகளுக்கு வாகைச்சுடரின் அன்பு வணக்கங்கள். Central Electrochemical Research Institute, CECRI Karaikudi, இந்த காலேஜை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய கோர்ஸ்லயே ரொம்ப வாண்டடான கோர்ஸ், 100% ஸ்கோப் இருக்கு, 100% பிளேஸ்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் அப்படின்னா இந்த கெமிக்கல் அண்ட் எலக்ட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங் நம்ம சொல்லலாம். அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு இன்ஸ்டிடியூட் அது நம்ம காரைக்குடியில இருக்கு. 50 வருஷமா இந்த இன்ஸ்டிடியூட் அங்க காரைக்குடியில இருக்கு. நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் ரெக்கார்டோட இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு காலேஜ் அப்படின்னு சொன்னோம்னா இந்த செக்ரியை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல எவ்வளவு Cutoff எடுத்தா நம்ம இந்த கோர்ஸ் எடுக்க முடியும்? ஏன்னா 100% வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு படிப்பா தான் இந்த படிப்பை நம்ம பார்க்கிறோம். இந்த வீடியோல அந்த செக்ரியை பத்தின முழுமையான விவரங்கள், இளங்கலை படிப்பு, அதனுடைய ஃபியூச்சர் ஸ்கோப் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் இதால கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் கம்ப்ளீட்டா நமக்கு கொடுத்துருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வரீங்க அப்படின்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். CECRI Central Electrochemical Research Institute அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ அப்படின்னா என்ன, ஃபர்ஸ்ட் செக்ரினா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்திய அரசின் அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சிலுடைய ஒரு முதன்மையான ஆராய்ச்சி நிறுவனமா இந்த CECRI இருக்கு. இது 1953ல நிறுவப்பட்டிருக்கு. மின்வேதியியல் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆராய்ச்சிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நிறுவனமாகும். இதுல B.Tech Courses தான் நம்ம பார்க்கிறோம். பிடெக்ல கெமிக்கல் அண்ட் எலக்ட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு காலேஜ் இந்த காலேஜ். இந்த காலேஜ்ல தான் இந்த டிகிரி இருக்கு, வேற எங்கேயுமே கிடையாது. நம்மளுடைய TNEA counselling மூலியமா நடத்தப்படக்கூடியது ஒரு தனித்துவமான 4 வருட ஒரு கோர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மொத்தமே இதுல 40 சீட் தான் இருக்கு. இதுல தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு 30 சீட்ஸ் தான் இருக்கு. 10 சீட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து JEE மூலியமா சென்ட்ரல் கவர்மெண்ட் சீட்ஸா அலாட் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே இளங்கலை படிப்பு கெமிக்கல் அண்ட் எலக்ட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங்ல. இதனுடைய தேர்வு முறை அப்படிங்கிறது தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை TNEA கலந்தாய்வு மூலியமா நடக்குது. ரெண்டாவது வெளி மாநிலத்தில இருந்து மாணவர்களும் இங்க வந்து படிக்கிறாங்க. அதுக்கு பார்த்தோம் அப்படின்னா JEE main மதிப்பெண் மூலியமா அவங்களுக்கு இந்த இன்ஜினியரிங் கோர்ஸ் கிடைக்குது. இந்த B.Tech படிக்கிறதுனால என்னென்ன வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, Battery மற்றும் எரிசக்தி சேமிப்பு துறையில கண்டிப்பா நமக்கு வேலை கிடைக்கும். அடுத்து Corrosion Science அப்படிங்கிற இந்த ஒரு துறையில கிடைக்கும். மூணாவது மின் முலாம் பூசுதல் அப்படின்னு சொல்றாங்க இந்த துறை, ரசாயன தொழிற்சாலைகள், சுற்றுச்சூழல் மேலாண்மை, இது மாதிரியான துறைகள்ல நமக்கான வேலை வாய்ப்பு பிரகாசமா இருக்கு இந்த கோர்ஸ் படிக்கிறதுனால. அடுத்து வேற என்ன சான்சஸ் இருக்கு அப்படின்னா, இப்ப கவர்மெண்டோட R&D துறைகள் அப்படின்னு நம்ம சொல்றது இஸ்ரோவும் டிஆர்டிஓவிலையும் நமக்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதை விட்டுட்டு நான் மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா M.Tech PhD நீங்க இதுல பண்ணலாம். இந்த முதுகலை மற்றும் முனைவர் பட்டம் M.Tech நான் PhD பண்றேன் அப்படின்னு சொன்னா Academy of Scientific and Innovative Research வந்து என்னென்ன படிப்புகளை ஆஃபர் பண்றாங்க அப்படின்னா, மின்வேதியியல் சக்தி ஆதாரங்கள், இந்த Corrosion Science மற்றும் பொறியியல், மின்வேதியியல் செயல்முறை, நானோ டெக்னாலஜி, சுற்றுச்சூழல் மின்வேதியியல் அப்படிங்கிற துறைகள்ல உங்களுக்கு எம்டெக்கும் PhDயும் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். செக்ரியை நம்ம ஏன் தேர்வு செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஒரு முன்னணி ஆராய்ச்சி நிறுவனம், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தனித்துவமான படிப்பு இருக்கு, நவீன உள்கட்டமைப்பு இருக்கு, அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் இருக்காங்க, சிறந்த வேலை வாய்ப்பு முக்கியமான விஷயம். அடுத்து தேசிய பங்களிப்பு, நம்மளால நம்ம தேசிய நலனுக்கே நிறைய பங்களிப்பை இந்த துறை மூலயமா கொடுக்க முடியும். அதனாலதான் இந்த செக்ரியை நம்ம தேர்வு செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது மாதிரி மின்வேதியியல் துறையில உங்களுடைய எதிர்காலத்தை அமைச்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்ன Cutoff வேணும் அல்லது என்ன ரேங்க் இருந்தா எனக்கு வந்து இந்த சான்ஸ் கிடைக்கும், நான் வந்து இந்த செக்ரியில போய் ஜாயின் பண்ண முடியும், இந்த கெமிக்கல் அண்ட் எலக்ட்ரோ கெமிக்கல் கோர்ஸை எடுக்க முடியும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கன்னா இப்போ கவனமா பாருங்க. அதாவது ஓசி கேட்டகரியில இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு 3300க்குள்ள உங்களுடைய ரேங்க் இருக்கணும். ரெண்டாவது பிசி கேட்டகரியில இருக்கிறவங்களுக்கு ஒரு 4300க்குள்ள உங்களுடைய ரேங்க் இருக்கு அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணலாம், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து பிசிஎம்ல இருக்கிறவங்க ஒரு 2700க்குள்ள உங்களுடைய ரேங்க் இருக்கணும். அதே மாதிரி எம்பிசில இருக்கிறவங்க ஒரு 10,400க்குள்ள உங்களுடைய ரேங்க் இருக்கணும். எஸ்சில இருக்கிறவங்க 19,900ல உங்களுடைய ரேங்க் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா நீங்க உங்களுக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அடுத்து எஸ்சிஏல ஒரு 50,000க்கு உள்ள இருக்கணும் ரேங்க். அதே எஸ்டில இருக்கிறவங்களுக்கு ஒரு 45,000க்குள்ள உங்களுடைய ரேங்க் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த கோர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். இந்த கோர்ஸை நீங்க கண்டிப்பா சூஸ் பண்ணலாம். அதுவும் எனக்கு கெமிஸ்ட்ரியில ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது இந்த செக்ரியா தான் இருக்கும். இதை ஜென்ரல் ரேங்கா நம்ம சொல்றோம். உங்களுடைய ஜென்ரல் ரேங்க்லயே இந்த ரேங்குக்குள்ள உங்களுடைய ரேங்க் இருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நீங்க இந்த செக்ரியை சூஸ் பண்ணி கெமிக்கல் அண்ட் எலக்ட்ரோ கெமிக்கல் ஸ்டடீஸை நீங்க படிச்சு வாழ்க்கையில முன்னேறதுக்கு வாகை சுடரின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃபார் மோர் வீடியோஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.